இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் நியூசிலாந்து மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதிய போட்டி சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியை காண மைதானத்திற்கு செல்லும் ரசிகர்கள் விசிலை கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்ததாக தகவல் வெளியானது. சமீபத்தில் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் சின்னமாக விசிலை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருந்த நிலையில் சென்னை சேப்பாக்கத்தில் விசிலுக்கு தடை என்பது பேசுபொருளாக மாறியுள்ளது. முதலில் காவல்துறையினர் விசிலை எடுத்து செல்ல அனுமதிக்கவில்லை என்றும் பிசிசிஐக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என சேப்பாக் நிர்வாகம் தெரிவித்ததாக தகவல் வெளியானது. ஆனால் பின்னர் ஐசிசி தான் விசில், ஒலிபெருக்கி போன்ற பொருட்களை மைதானத்திற்கு எடுத்து செல்ல தடை விதித்துள்ளதாக செய்திகள் வெளியானது. இந்த சூழலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைமை நிர்வாகி காசி விஸ்வநாதனிடமும் விசில் குறித்த கேள்வி என்பது எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கு அவர் பதிலளிக்க மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது சென்னை சேப்பாக்கம் மைதானத்திற்குள் விசில் எடுத்து செல்ல தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் அதிகாரப்பூர்வமாக தடை விதித்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து வெளியாகி இருக்கும் அறிவிப்பில் மைதானத்திற்குள் ரசிகர்கள் கொண்டு செல்ல தடை செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் மைதானத்திற்குள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்து வெளியான புதிய பட்டியலில் விசில் இடம்பெற்றுள்ளது. இதனால் மைதானத்திற்குள் விசில் எடுத்து செல்ல ரசிகர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது.